நேர்களே, ஒரு மனிதனுக்கு அடிக்கடிக்கு விபத்து, ஆக்சிடென்ட் சின்ன பசங்களுக்கும் நடக்குது, பைக் ஓட்டிட்டு போகிறவங்களுக்கும் நடக்குது. வருஷத்தில் ரோடு ஓரமாக நிற்கிறாங்க, அங்கே போகிற ஒரு வண்டிக்காரன் இன்னொரு வண்டியை இடிக்கிறான், இவன் வந்து இவங்கள அடிச்சிடுறான். இதுக்கு என்ன காரணங்கள், என்ன பரிகாரம் செய்தால் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம்? பாருங்க, ஃபஸ்ட்டு ஜோதிட காரணத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். ஆக்சிடெண்ட் ஆகும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், இரண்டாம் பாவம், அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்துடைய காம்பினேஷன் தசா, அந்தர தசா, பிரத்யந்தர தசா இருந்தால் இவர்களுக்கு இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் நடக்கும். ஆக்சிடெண்ட் நடக்கும் பொழுது ஒடியுது, கை ஒடியுது, கால் ஒடியுது, எலும்பு ஒடியுது. இது என்ன காரணம்? செவ்வாய் ராகு. செவ்வாய் ராகு செவ்வாய் ராகு ஆறாம் பாவத்தை, எட்டாம் பாவத்தை, பன்னெண்டாம் பாவத்தில் பார்க்கும் பொழுது அவர்களுடைய தசை நடக்கும் பொழுது இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும். இப்பொழுது ஒரு சூக்ஷ்மத்தை சொல்கிறேன். சாதாரணமாக இப்போ ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் அந்த ஃப்ளாட்டின் தென்கிழக்கில் சமையல் அறை இருந்தால், சார் எங்களுக்கு அக்னேயில் சமையல் அறை இருக்குது அப்படின்னா, ஆனால் அந்த சமையல் அறைக்கு தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருந்தால் அல்லது அங்கே ஒரு கேலரி மாதிரி விட்டுட்டு அங்கு வாஷிங் மிஷின் இருந்தால், தென்கிழக்கில் டாய்லெட் இருந்தால், தென்கிழக்கில் ப்ளூ வண்ணம் இருந்தால், தென்கிழக்கில் தண்ணீரை பிடித்து வைத்தால், இப்போ ஃப்ளாட்லேருந்து ஒரு பங்களாக்கு வந்துடுறோம். ஒரு பங்களாக்கு தென்கிழக்கில் கிணறு, போரிங், செப்டிக் டேங்க் இருந்தால் இவர்கள் வீட்டில் அடிக்கடிக்கு விபத்துகள் நடக்கும். ஜாதகத்தில் லக்னாதிபதி பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதியுடன் பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தால் அதை ராகு பார்த்தால் அடிக்கடிக்கு விபத்து நடக்கும்.
பன்னெண்டாம் பாவத்தில் செவ்வாய் ராகுவுடன் இருந்தால் சின்ன வயசுல கிட்டத்தட்ட பத்து வாட்டி அவர் தலையில அடிப்படும். லக்னத்தில் செவ்வாய், லக்னத்தில் செவ்வாய், ஏழாம் பாவத்தில் சனி, சந்திரன் நீச்சமாக இருந்து இவர்களுக்கு புதன் தசை நடந்தால் கன்னியா லக்னமாக இருந்தால் கிட்டத்தட்ட மூணு இடத்தில் பாருங்க, இடம் சொல்றேன் கவனிங்க, இங்கு மூக்கில் இந்த இடத்தில் அடிபடும். இப்பொழுது கணவர் மனைவி குழந்தைகள் ரோட்ல நிற்கிறாங்க, இவர்களை ஒரு வாகனம் வந்து அடிக்குது. இதுக்கு என்ன காரணம்? காரணம் சொல்றேன், ரொம்ப கவனிக்கணும். மனைவிக்கு இரண்டாம் பாவம் தசை நடக்கும், கணவனுக்கு ஏழாம் பாவம் தசை நடக்கும், அடி வாங்கின மகனுக்கு எட்டாம் பாவத்தில் தசை நடக்கும். இந்த மாதிரி இருந்தால் நின்று இருக்கும் பொழுது ஆக்சிடென்ட் வந்து எவனோ அதை அடிச்சிட்டு போவான். ரோடில் நம்ம நிற்கிறோம், ஒரு மாடு போயினே இருக்கு, மாடு வந்து இடிக்குது நம்மளை. பத்து பேர் நிற்கிறாங்க ஆல்ரெடி, நம்மளை தான் இடிக்குது. இதுக்கு என்ன காரணம்? ராகு கேது உங்களுடைய இரண்டாம் பாவத்தை அதிபதியை பார்த்தால் அந்த ஜாதகத்தில் சூரியன் கேதுவுடன் இருந்தால் அல்லது சூரியனுக்கு கேது பார்வை இருந்தால் இந்த நாலு கை கால் இருக்கிற ஜீவனம் விலங்குகள் அப்படின்றோம் இல்லையா, அவங்கனால உங்களுக்கு விபத்து நடக்கும். நம்ம வாகனம் ஓட்டுறோம், அடிக்கடிக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. இது நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பரிகாரம் பாருங்க. ஃபஸ்ட்டு பரிகாரமும் ஒரு மனிதனை காப்பாற்றுறது பகவான் சிவன். சிவன் கோயில் போகிறது, பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறது, சிவநாம ஜபம் செய்கிறது, நம சிவாய நம சிவாய நம சிவாய நாமம் ஜபம் செய்கிறது, ருத்ரா அபிஷேகம் செய்கிறது, வீட்டில் சிவ சாலீசா படிக்கிறது, சிவ பஞ்சாட்சர மந்திரம் படிக்கிறது. அதுக்கப்புறம் வீட்டின் தென்கிழக்கில் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை நம்ம பார்த்து கொண்டால், அந்த இடத்தில் தண்ணி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக உலகத்தில் யாருக்கும், தமிழ்நாடுன்னு கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாக யாருக்கும் ஆக்சிடென்ட் நடக்காது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.